Hi guys, இன்றைக்கி நாங்கள் ஃப்ரான்ஸில் நிற்கிறோம், பாரிஸில். கூடுதலாக நாங்கள் எப்போ பாரிஸ் வந்தாலும் இங்கே பாரிஸ் ஆண்டின்ற ஒரு ஆண்டி இருக்கிற அவட வீட்டை தான் ஒரு நாள் சாப்பிட்றதுக்கு எங்களை இன்வைட் பண்ணுவாங்க. அதுவும் மரக்கறி சாப்பாடு. இப்போ அந்த சாப்பாடை நாங்கள் டேஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இப்போ இந்த வீட்டை வந்திருக்கிறோம். நான் உங்களுக்கு காட்டுறேன். இவங்களோட வீட்டை வாழை மரம் நிற்கிது. இந்த வாழை மரத்தில் தான் வாழை இலையை எடுத்து தான் இப்போ எங்களுக்கு சாப்பாடு போட போகிறாங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் இன்றைக்கி என்னென்ன சாப்பாடு, எவ்வளோ விதமான மரக்கறிகள், எப்படி சாப்பாடு டேஸ்ட் எல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் கைஸ். வெயிட் பண்ணி பாருங்கள்.
பெண்டை பிடிக்காதீங்க.
என்ன அங்கிள்?
இதில் விட்டுவோம் என்ன?
ஓ, வாழையில் தண்ணியெல்லாம் தெளித்து ரெடியாக இருக்குது இப்போ சாப்பாட்டுக்கு.
சோறை போடுவோம். இருக்காதீங்க. சோறு மூணு மூணு மூணு.
இது என்ன கறி ஆண்டி? மரக்கறி.
மரக்கறி. இது கீரை, இது பூசணிக்காய் மரவள்ளிக்கிழங்கு, இது பாவக்காய், இது பாவக்காய், இது பைத்தங்காய், உருளைக்கிழங்கும் பைத்தங்காயும் போட்டு, இது பருப்பு, இது பருப்பு. அம்முக்குட்டி ஒரு கவாடி. இது கரச்சம்பல். எல்லாம் எல்லாம் எல்லாம்.
ரெண்டு கப்புல
இது கத்தரிக்காய் குழம்பு.
அம்மு கொண்டு வரல அவர்கிட்ட. அம்மு பாவம் பசியில புள்ள.
இது அப்பளம், இது மிளகாய், இது வடகம்.
அம்முஜலாம்.
அம்மா.
பார்த்த போய் போனீங்களா நேற்று?
இது வந்து தயிர் சொதி, தயிரை ரசம் கொண்டு வர. இது ஊறுகாய்.
இது ரசம்.
இது வந்து ஊறுகாய். உங்களுக்கு என்னென்ன போடுறது? பருப்பு, அப்பளம், இந்த அப்பப்பா அங்கிள் போடுற தான் போடுறேன் நாம் அவனுக்கு. ஆ
காய்கறி சாப்பிட்றது இப்போ.
சாப்பிடக்கலையும் கதைக்கலாம்.
பாருங்க ஒரு தம்பிக்கு எல்லாம் தெரியும்.
நாங்கள் வைங்க.
என்ன இந்த டெலிஃபோன் அதெல்லாம் இந்த சின்ன பிள்ளைகள் பாவிக்காது.
ஆ
11 வயசு காரெல்லாம் பாவிக்க.
ரெண்டு வேலையும் முடிச்சிட்டு வந்து மலம்
அதான் சரி, எல்லாம் அது சொல்லிட்டாங்க தலை செய்யணும்.
தடை செய்ய போகிறாங்களா?
அப்ப இனி வீசுற போத்தல.
என்ன அந்த சட்டங்கள் எல்லாம் பெரிய சட்டமாக கிடக்கு.
இல்லைப்பா, நான் அவர் போடுறது சரிதானே?
தயிர் சோறு, ரசம்,
என்ன பிள்ளை?
ம்
ரசம் ரசம் கொண்டு அங்கள்கிட்ட சொல்கிறேன்.
என்ன பிள்ளை? ஆனா அவன் சொல்றாளப்பா, நீ இந்த விசா இல்லாமல் இந்த ஆக்களை பிடிச்சி படுத்துற பாடு இந்த இன்டர்நெட்டு.
அப்போ இந்த ரசம் கொஞ்சம் கொண்டாந்து கொடுங்க தம்பிக்கு.
வேற எங்க?
அப்பா நான் உங்களோட கார்த்திகைக்கு கொடுக்குறேன். அப்பா
என்ன இந்த டெலிஃபோன் அதெல்லாம் இந்த சின்ன பிள்ளைகள் பாவிக்காது.
ஆ
11 வயசு காரெல்லாம் பாவிக்க.
ரெண்டு வேலையும் முடிச்சிட்டு வந்து மலமலண்டு
அதான் சரி.
நான் தான் சொன்னேன், ஆண்டி வேலை முடிஞ்சா ஆறுதலா போகும்.
பருப்பு.
நான் தான் சொன்னேன்.
பிரெட் சூப் இல்லை, அதையும் காட்டணும்.
நீ அப்போ நீயும் போய் அங்கே ஆட்டப்பல்ல சாப்பிட தேவையில்லை.
ரசம் கொஞ்சம் இருக்கு.
ஏ தரவா அப்புறம் கொஞ்சம்.
அங்கே இருக்க மச்சிமா வரும்.
கார்த்திக் வந்து அப்பவே வந்துட்டு
நீங்க எங்க குடிக்கிறீங்க தெரியுது, முடிஞ்சுது.
அது முடிஞ்சுது முடிஞ்சுது. இதை மடிச்சிட்டாரு.
இல்லை.
அவங்க.
ஓகே காய்ஸ், நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக மரக்கறி சாப்பாடு சாப்பிட்டோம். தலை வாழை இலையில் ஒரு 7-8 விதமான மரக்கறிகள் போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. வயிறு நல்லா ஃபுல்லாகிட்டு. என்ன இந்த மரக்கறி சாப்பாடு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நித்திரை வரும். அந்த ஃபீலிங் தான் இப்போ எனக்கு இருக்கு. ஃபுல்லாக சாப்பாடு சாப்பிட்டாச்சு, நல்ல டேஸ்ட். கடநாளைக்கு பிறகு ஒரு மரக்கறி சாப்பாடு சாப்பிட்டோம். ஒரு நல்ல ஒரு ஃபீல், நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ கைஸ், இப்படி நீங்களும் எப்பயாவது இருந்துட்டு இருக்கா மரக்கறி சாப்பாடு சாப்பிடுங்க. ஏன்னா அது வந்து ஹெல்த்துக்கு உண்மையாக நல்லம். நாங்கள் மீன், இறைச்சி, முட்டை இவ்வளவு கூடுதலாக சாப்பிட்றோமோ அதே மாதிரி மரக்கறி சாப்பாடும் கண்டிப்பாக சாப்பிடணும். அது உடம்புக்கு நல்லம். நிறைய எல்லா விதமான மரக்கறியும் ஒவ்வொரு பலன் இருக்குது உடம்புக்கு. ஸோ கட்டாயம் மரக்கறி சாப்பாடு சாப்பிடுவோம். மீண்டும் இன்னொரு பாரிஸ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் guys. See you, bye bye.